இன்னைக்கு காலையிலே நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆஹா, இன்னைக்கு காலையிலே நம்ம ஆற்றுல பார்த்தேன்னா ஸ்பெஷல் ஆனியன் தோசை கொடுத்துருக்காள். அருமையான தோசை, வேற லெவலில் இருக்குது. Special onion dosa. Side dish பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கொடுத்துருக்காள். நல்ல எண்ணெயில் கடையில் வாங்கின பொடியை நல்லா மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு, இதுதான் இன்னைக்கு காலையிலே. இட்லி பொடி, பெஜல் ஆனியன் தோசை. இன்னைக்கு காலையிலே இதான் பெஜல். நல்லா இன்னைக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அருமையாக இருக்குது.